முஹம்மது அலி ஹத்தீஜா அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ஹனானா மீசான் தராசை ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இப்போ சொல்ல போகிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா பரகாத்துஹு. இதுதான் மீசான் தராசு. அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் மிக சுலபமாக சொர்க்கம் செல்லலாம். மீசான் தராசு என்கிற நீதி தராசு நன்மை தட்டு அதிகரிக்க நாவு மட்டும் இருந்தால் போதும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னால் யாருக்காவது கஷ்டமா? மனப்பாடம் பண்றது கஷ்டமா? முஸ்லீமாக இருந்தால் இது அனைவருக்கும் தெரியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நன்மை தராசு, நன்மை தட்டு அதிகம் அதிகம் நிரப்பக்கூடிய சக்தி அல்ஹம்துலில்லாஹ் இந்த வார்த்தையில் உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னால் வானம் பூமி அளவுக்கு நன்மைகளை கொண்டு வந்து நிரப்பினாலும் பத்தாதாம் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். இந்த வானம் பூமி அளவுக்கு நன்மைகளை கொண்டு வந்து போட்டாலும் அந்த இடைப்பட்ட அளவுக்கு எல்லாம் நிரப்பிவிடும் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். ஒரு தராசில் பூமியும் இன்னொரு தராசில் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா என்ற கலிமாவும் வைத்தால் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா என்ற கலிமா தான் கனமாக இருக்கும். லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா என்ற கலிமாவின் படி நம்முடைய வாழ்க்கை அமைய அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். நம்முடைய மீசான் தராசில் நன்மை தட்டு கனமாகவும் தீமை தட்டு லேசாகவும் இருக்க அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா பரகாத்துஹு.